உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள், இந்த மூல மந்திரத்தை மனதில் நினைத்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் உங்களை வந்து சேரும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மீன ராசியை சார்ந்தவர்கள் யார்? இவர்களுடைய நுட்பமான புத்தியின் காரணமாக சமுதாயத்திலே நல்ல பெயர், புகழ், அந்தஸ்தோடு வாழக்கூடியவர். மீனானது எப்படி குளத்திலே இருக்கின்ற அழு அழுக்குகளை உண்டு சுத்தமாக வைத்திருக்கிறதோ அதுபோல சமுதாயத்தை நீதியின் மூலமாக, நிர்வாகத்தின் மூலமாக சுத்தமாகவும் பலமாகவும் வைத்திருக்கும் மீனராசிக்காரர்கள். பக்தியின் மூலம் சக்தி, அந்த சக்தியின் மூலம் சாதனை என்பதை சத்தம் போடாமல் நிகழ்த்தி காட்டும் ஆன்மீகத்திலே அதிக ஆற்றலோடு இயங்கக்கூடிய மீனராசி அன்பர்கள். இந்த மீன ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ஆக மொத்தம் ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் மீனராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த ஜூன் மாதத்திலே நடக்க இருக்கின்ற ஐந்து பெயர்ச்சிகள் என்னென்ன? ஒரு பெயர்ச்சி சூரியனுக்கு உரியது, இரண்டாவது பெயர்ச்சி செவ்வாய்க்கு உரியது, மூன்றாவது பெயர்ச்சி சுக்கிரனுக்கு உரியது, இரண்டு பெயர்ச்சிகள் புதனுக்கு சம்பந்தப்பட்டது. புதன் இருமுறை தன் ராசியை இந்த மாதத்திலே மாற்றுகின்றார். இதையெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலாபலன்களை தொகுத்து வகுத்து பொது பலனோடு சேர்த்து வழங்க இருக்கின்றோம். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்னென்ன? கிடைத்தது எதையும் சாமர்த்தியமாக தக்க வைத்துக் கொள்வதில் திறமையுடைய மீனராசி அன்பர்களே, நீங்கள் நட்பிற்கு முக்கியத்துவம் அளிப்பவர்கள். இந்த மாதம், அதாவது ஜூன் மாதம், அனைத்து கிரக சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகம் தரும் வகையிலே இருக்கிறது. பொருள் சேர்க்கை உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். செவ்வாய் சஞ்சாரம் இடமாற்றத்தை ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தை தாமதப்படுத்துகிறதே என்ற கவலை உண்டாகும். இரவில் நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டியது இருக்கலாம். கவனம் தேவை. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்ததை விட குறைவான லாபம் தரும். ஆனாலும் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் எப்பொழுதும் பிஸியாக காணப்படுவார்கள். செலவுகள் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். கடன் விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை. பொறுப்புகள் கூடும். குடும்பத்தில் இருப்பவர்களால் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். வாழ்க்கை துணையின் உடல் நிலையை நீடித்து வந்த ஆரோக்கிய குறைபாடு சரியாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவுகள் கூடும். விருந்தினர் வருகை இருக்கும். பெண்களுக்கு பயணங்கள் செல்ல நேரிடலாம். எடுத்த வேலையை செய்து முடிக்க கால தாமதம் ஆகிடலாம். வழக்கத்தை விட கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த ஜூன் மாதம் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்களால் இருந்து வந்த தொல்லைகள் தானாக விலகும். கண்கள் உபத்திரவம் ஏற்படாமல் இருக்க கவனம் தேவை. அரசியல் துறையினருக்கு உங்கள் கடமைகளை சரிவர செய்தால் நன்மைகள் அதிகமாய் கிடைக்கும். அறிவாற்றலும் செயல் திறமையும் கூடும். உழைப்பும் வீண் போகாது. மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெற கூடுதல் நேரம் பாடங்களை படிப்பது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கும். புரட்டாதி நான்காம் பாதத்தை உடையவர்கள் மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே பல விதத்திலும் புகழ் கூடும். மற்றவர்கள் பிரச்சனைக்காக வாதாடி வெற்றி பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் விலகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவியும் கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிலுவையிலே இருந்து வந்த பணம் வந்து சேரும். மேல் அதிகாரிகள் உதவி கிடைக்கும். சக ஊழியர்கள் மத்தியிலே இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மீன ராசியை சேர்ந்தவர்கள் இந்த ஜூன் மாதம் குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும். உறவினர் வருகை இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியம் நடக்கும். நிலம் வீடு மூலம் லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுவையான உணவு கிடைக்கும். மனோபலம் கூடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் புதிய நபர்கள் அறிமுகமும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். எதிலும் எச்சரிக்கை தேவை. பயணம் செல்ல வேண்டியது இருக்கும். வீண் அலைச்சல் உண்டாகும். எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமாய் நடந்து முடியும். பண வரத்து இருக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன இந்த ஜூன் மாதத்திலே? நவகிரக குருவை வியாழக்கிழமையிலே வணங்கி வர வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். மன அமைதி ஏற்படும். அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் ஏழு எட்டு ஒன்பது. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் பத்தொன்பது இருபது.
அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று ஒன்பது ஐந்து ஒன்று ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஜூன் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் இதே பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. இந்த பகுதியில்தான் வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வழங்கப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.